padavedu renukambal கோவில் உருவான அதிசயம் தெரியுமா? திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டத்தில் அமைந்துள்ளது இக்கோவில். படைவீடு என்றிருந்தது மருவி படவேடு என அழைக்கப்படுகிறது. ஒரு சமயம் ரைவத மன்னன் ஒரு யாகம் செய்ய அதிலிருந்து அன்னை தோன்றுகிறாள். அன்னை ரைவத மன்னனின் மகளாக பிறந்து சிறந்த தவசிரேஷ்டரான ஜமதக்னி முனிவரை மணம் செய்து கொள்கிறாள். ரேணுகாதேவி எப்போதும் தன் கணவரின் பூஜைக்கு நதியிலிருந்து தனது பதிவிரதை திறனால் சூடாத பச்சை மண்ணில் செய்த குடத்திலிருந்து நீர் எடுத்து வருவது வழக்கம். ஒருமுறை அப்படி மண் குடம் செய்து ஆற்றில் நீர் எடுக்கும்போது வானத்தில் செல்லும் ஒரு கந்தர்வனை கண்டு நன்றாக இருக்கிறானே என்று நினைத்த அந்த நொடி மண்குடம் உடைந்து விடுகிறது. மீண்டும் மீண்டும் குடம் செய்ய முனையும் போது மண்ணில் உருவாக்க முடிவதில்லை. இதை தன் ஞான திருஷ்டியால் ஜமதக்னி முனிவர் அறிந்து விடுகிறார். உடனே தன் மகன் பரசுராமனை அழைத்து ரேணுகாவின் தலையை வெட்டி எடுத்து வரும்படி உத்தரவிடுகிறார். தந்தையின் வார்த்தையை மீறாத தனையன் உடனே சென்று தாயின் தலையை துண்டித்தார். அதை தடுக்க முயன்ற ஒரு சலவைக்கார பெண்ணின் தலையையும் துண்டித்து விடுகிறார். பின் தந்தையிடம் வந்து விஷயம் கூற முனிவர் மகிழ்ந்து உனக்கு வேண்டிய வரம் தருகிறேன் கேள் என்கிறார். உடனே பரசுராமர் தாயை உயிர்ப்பித்து தரும்படி கேட்கிறார். முனிவரும் நதிநீரை மந்திரித்து மகனிடம் தந்து தாயின் உடலோடு தலையை சேர்த்து வைத்து இந்த நீரை தெளித்தால் உன் தாய் உயிர் பெறுவாள் என்கிறார். ஆனால் பதட்டத்தில் பரசுராமன் தனது தாய் மற்றும் சலவைகார பெண்ணின் உடலையும் தலையையும் மாற்றி உயிர்ப்பித்து விடுகிறார். பிறகு ஒரு நாள் கார்த்தவீர்யார்ஜுனன் என்னும் அரசன் ஜமதக்னி முனிவரை கொன்று எரித்துவிட்டு அவரது காமதேனுவை பறித்து செல்கிறான். ரேணுகாதேவியும் உடன் கட்டை ஏறுகிறாள். அவளது பதிபக்தியை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் மழை பெய்யச் செய்தார். தீ அணைந்து தீக்காயங்கள் பட்ட உடலுடன் வேப்பிலை ஆடையுடன் வெளிப்பட்டாள் ரேணுகாதேவி. சிவபெருமான் பிரம்மா விஷ்ணுவுடன் தேவர்களோடு அவ்விடம் தோன்றி சாந்தப்படுத்துகிறார். மேலும் பூவுலகில் தலை மட்டும் கொண்ட தெய்வமாக விளங்கி பக்தர்களுக்கு அருள் செய்வாய் என்று ரேணுகாதேவிக்கு வரமும் தந்தார். அவ்வாறே அன்னை ரேணுகாதேவி பூ உலகில் சிரசை பிரதானமாக கொண்டு படைவீட்டில் அமர்ந்து அருள் பாலித்து வருகிறாள்.